சினிமா நியூஸ் தக்க யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, கோட் படத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் கூட நடிக்க மறுத்த நடிகர்கள் நடிகைகளை தான் பார்க்க போகிறோம். மொதல் மோகன் கேரக்டருக்கு பார்த்தீங்கன்னா பேசப்பட்ட நடிகர் வந்து மாதவன். மாதவன் பார்த்தீங்கன்னா நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரவிந்த் சாமிகிட்டையும் கேட்டிருக்காங்க. அரவிந்த் சாமியும் பார்த்தீங்கன்னா மலுப்படான பதில் சொன்னால மோகனை போட்டுடலாம் அப்படின்ற எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க டீம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் ரோலுக்கு பார்த்தீங்கன்னா மொதல் வந்து நடிக்கிற நடிகர் பார்த்தீங்கன்னா சிம்பு ஒரு சில காரணங்களால் நடிக்க முடியல. அதுக்கு போல் பார்த்தீங்கன்னா எஸ்கே வந்து நடித்தார். சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சில டைலாக் வரும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து நோக்கி போகிறீங்க, நான் இதை சினிமா பார்த்துக்கிறேன்ற மாதிரி. அப்போ விஜய் இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் வந்துட்டாருன்ற ஒரு பிம்பம் ஏற்படுது. பட் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவர் இடத்துக்கு இவரால் வர முடியுமான்னு கேட்டிங்கன்னா அவரோட முயற்சி இப்போ இன்னும் இதுக்கப்புறம் தான் தெரியும் அவர் எந்த அளவுக்கு ஆக்ஷன் படங்கள் நடிக்கிறான்னு சொல்லிட்டு. பட் சிவகார்த்திகேயனை விஜய் லெவலுக்கு வச்சு பார்க்குறதுக்கு சந்தேகம்தான். நிறைய பேர் சீனியர் நடிகர்லாம் இருக்காங்க. ஸோ சிவ சிவகார்த்திகேயனோட டைலாக் எப்படி இருந்துச்சுன்னா, நான் உங்கள் இடத்துக்கு போய்க்கிறேனேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஆனால் அது மக்கள் ஃபேன்ஸ் தான் முடிவு பண்ணுறது தான் உண்மை. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks ஆச்சு இந்த.